தமிழகத்தில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்து வந்திருக்கிறோம் என்பது கண்கூடாக மக்கள் நீங்கள் நாம் எல்லாருமே பார்த்து கொண்டிருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி ஒரு மிகப்பெரிய அபரிதமான வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறோம் நான் அது பதில் சொல்லிட்டேன் அதுக்கு பிறகு என்னென்ன வேணும் அரசியல் அது ஒரு எதிர்பார்த்த ஒன்று தான் அவங்க குடும்பத்தை தவிர வேறு யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கூடாது என்பது குடும்ப அரசியல் குடும்ப அவங்க எல்லாருமே குடும்பத்தில் அண்ணன் அவங்க அம்மா இப்போது அவங்க சகோதரி இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை

அது வந்து ஒரு என்ன சொல்கிறது அன்பார்ச்சுனேட் அதுக்கு உடனடியாக மத்திய அரசாங்க எங்களுடைய அமைச்சர் டெல்லியிலிருந்து உடனடியாக அங்கு சென்று நிவாரணப் பணிகள் எல்லாம் செய்து கொண்டார்